போட்லாம் இப்படி தான் கரையிலேருந்து போவாங்க. இதுதான் கரை, இப்படி தான் உள்ளே போவாங்க. போனால் லைன் லைனாக. இதுதான் இன்ஜினு, இது ஃபேனு, துடுப்பு, நீந்தி போகிறது முன்னாடி. ஒவ்வொரு டீமாக தான் போகிறாங்களே. இது கடலுக்குள்ளே போகிறதுக்கு ரெடியாக இருக்குது. இது இதோ இருக்கு பாருங்க, அங்கே தான் மீன். எறா பற்றி எவ்வளோ பெருசுக்குது, பயங்கரமாக இருக்குது எறா. பா, இவ்வளோ பெரிய இறாவா, இவ்வளோ பெரிய எறா வரும் தான். ஒரு ஒரு வண்டியாக உள்ளே தள்ளும். அப்படியே உள்ளே போகிறதுக்கு லைனாக உள்ளே போங்க உள்ளே போங்கன்னு இதை வச்சு தான் தள்ளுவாங்க. இந்த மீன் போட்டிங், மீன் பிடிக்கிற இடம்.
मामा कल कांटा लगाया कोपगा संग ले
ம் லைவாக பாருங்க. சொரா, ஆ சொரா மாட்டிக்குது போல். ஆ
यो मयालो तकलीफ।
நீ சுற்றி நீ வாடா, டேய் டேய் என்ன சுற்றி வாடா.
இப்படியா?
ஆ அப்படி.